Hola! Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
அவங்களுடைய கையில இப்ப என்ன இருக்குன்றது அமெரிக்கா கூட தெரியாது. அந்த அளவுக்கு அவங்க சீக்கிரசி மெயின்டைன் பண்ணுவாங்க. ரெண்டாவது எடுத்தீங்கன்னா, இந்த தாக்குதலை அவங்க இப்ப பண்ணணும் அப்படின்றது அவங்களுடைய எய்ம் கிடையாது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து ஒரு 6 மாசம் முன்னாடி ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார். அப்பதான் இந்த ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல் ஆரம்பிக்குது இஸ்ரேல் மேல. அப்ப அவர் என்ன சொன்னார்னா, ஹிஸ்புல்லாக்கள் இந்த தாக்குதலை நிறுத்தாட்டி நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்றத நீங்க யோசிச்சு கூட பார்க்க முடியாது, உங்களை கற்காலத்துக்கு கொண்டு போயிடுவோம் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்தார். அந்த ரிப்போர்ட்டோடைய இதுபடி இன்னொரு இஸ்ரேலுடைய ஒரு அதிகாரி அவருடைய கணிப்புப்படி ஒரே நாள்ல ஒரு 6000 ராக்கெட்டுகளை இஸ்ரேலுடைய வடக்கு இஸ்ரேல் மேல அவங்களால ஏவ முடியும். இது சாதாரண விஷயம் கிடையாது. இப்ப இது நம்ம Pager வெடிக்கிறது மட்டும்தான் நீங்க ஒரு பிரச்சனையா பாக்குறீங்க, அது பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு பல பேருடைய லேண்ட்லைனுக்கு நீ ஹிஸ்புல்லா விட்டு வெளியில வராட்டி உன்னை நாங்க கொல்லுவோம் அப்படின்ற செய்தியும் அவங்க கொடுக்குறாங்க.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருக்கிறார் ஓய்வு பெற்ற ராணுவ உயர் அதிகாரி திரு major madhan அவர்கள். வணக்கம்
வணக்கம் மேடம், ஜெயஹிந்த்.
சார். இப்ப பார்த்தோம்னா Pager Attack அப்படிங்கறத தொடர்ந்து வாக்கி டாக்கி இப்படி அடுத்தடுத்த அட்டாக் lebanon மேல போய்கிட்டே இருக்கு. இதற்கு யார் பொறுப்பேற்பது? ஒரு பதற்றத்திலேயே இருக்கிறாங்களா lebanon மக்கள்?
இதுல ரெண்டு இதுங்க மேம். இது அட்டாக் அப்படின்றது குறிப்பா ஹிஸ்புல்லாக்கள் மேல நடத்திருக்கிறாங்க. ஏன்னா பொதுமக்கள் யாருமே Pager பயன்படுத்துறது கிடையாது. அது ஹிஸ்புல்லாவுடைய அவங்க இயக்கத்துல உள்ள, அதுவும் மிடில் அண்ட் சீனியர் லெவல்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய இராணுவத்துல இருக்கக்கூடிய தளபதிகள் இவங்க தான் அதை யூஸ் பண்றாங்க. ஏன்னா அவங்க ஒரு 2 வருஷம் முன்னாடி இதே மாதிரியான ஒரு அட்டம்ப்ட் இஸ்ரேல் பண்ணாங்க. அவங்களோட மொபைல் இன்டரப்ட் பண்ணி அதுக்குள்ள இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் அவங்க கண்காணிச்சு இது பண்ணதுனால போன வருடம் இஸ்ரேல் உடைய நடவடிக்கைக்கு பிறகு ஹிஸ்புல்லாக்கள் ஒரு முடிவு எடுத்தாங்க, இல்ல நம்ம இதுக்கு மேல மொபைல் போன் யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம ஈஸியா ட்ராக் பண்றாங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க பேஜருக்கே மாறினாங்க. பொதுமக்கள் யாருமே எந்த உலகத்துல எங்கேயுமே Pager யூஸ் பண்ண போறது கிடையாது. ஸோ இது வந்து ஹிஸ்புல்லாக்களுடைய லீடர்ஷிப் மற்றும் அவங்களுடைய கேடர் மேல நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் தான் இது. ரெண்டாவது, இப்போ செகண்ட் ஃபேஸ் ஆஃப் அட்டாக்ல அவங்களுடைய ஆல்மோஸ்ட் உங்களோட எலக்ட்ரானிக் டிவைஸ் எல்லாமே சோலார் பேனல் ஆரம்பிச்சு biometric reader, electric car, battery, two wheeler எல்லாமே, டிவி உட்பட ஸ்மார்ட் டிவி உட்பட எல்லாமே வெடிச்சு சிதற ஆரம்பிச்சது. இது இஸ்ரேலுடைய ஒரு ரொம்ப ஒரு அன்பிரசிடென்டான ஒரு மூவ் இது. அவங்க இது வரைக்கும் பண்ண இதுல தாக்குதல்கள்ல மொத்த உலகத்தையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கிறாங்க அப்படின்றதுதான் இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வு.
இப்ப 4500க்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கும் போது எல்லாமே ஹிஸ்புல்லா சம்பந்தப்பட்டவங்க தானா? அதுல தொடர்புடையவர்கள் தானா?
அதாவது இப்ப இருக்கக்கூடிய ரிப்போர்ட்ஸ் படி பாத்தீங்கன்னா அவங்க ஒரு 6000 பேஜர்ஸ் இம்போர்ட் பண்ணிருக்கிறாங்க. நான் திரும்ப இதுல இன்சிஸ்ட் பண்றது ஹிஸ்புல்லாக்கள் தான் அப்படின்றதுல ஏன் அப்படின்னா, பொதுமக்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்மார்ட் போன் காலகட்டங்கள்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு அது பேஜர்னா என்னன்னே கூட தெரியாது. இப்பதான் நேற்று பார்த்துட்டு செய்திகள் பார்த்துட்டு கூகுள் பண்ணிருப்பாங்க. ஸோ நிச்சயமா இது பொதுமக்கள் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு உபகரணம் கிடையாது. பேஜரா இருக்கட்டும், இல்ல அவங்க யூஸ் பண்ணக்கூடிய VHF radio sets, இது எல்லாமே ராணுவம், போலீஸ் இந்த போன்ற அமைப்புகள் தான் யூஸ் பண்ணது. ஸோ அதை தான் அவங்க டார்கெட் பண்ணி பண்ணியிருக்காங்க. பொதுமக்களை டார்கெட் பண்ணணும் அப்படின்னா ஸ்மார்ட் போன்ஸ்ல பண்ணிருக்கலாம். ஒரு ஆயிரக்கணக்கான ஸ்மார்ட் போனும் ஒரே நேரத்துல இந்த மாதிரி வெடிக்க வச்சிருந்தாங்கன்னா ஸ்மார்ட் போன்ஸ் வந்து சாதாரண நபர்கள், பொதுமக்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இது. ஸோ இது குறிப்பிட்டு ஹிஸ்புல்லாக்கள் மேல நடத்தப்பட்ட தாக்குதல். இதுல ஒரு சில அளவு பொதுமக்களும் பாதிக்கப்பட்டதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
இந்த தாக்குதல் அப்படிங்கிறதே ஒரு போருடைய ஒரு புதிய கட்டத்துல நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத இஸ்ரேல் அறிவிச்சிருக்கிறாங்க. இது எப்படி சார் இந்த தாக்குதல் மூலமா அவங்க என்ன சொல்ல வர்றாங்க? இது எப்படி அத டெக்னிக்கலா இந்த தாக்குதல் எப்படி நடத்தப்படுகிறது?
இல்ல, அவங்களுடைய இரண்டு உளவு அமைப்புகள், முக்கியமான உளவு அமைப்புகள், ஒன்னு மொசாட், இன்னொன்னு வந்து ஷின்பெட். இவங்களுடைய டெக்னிக்கல் நாலேஜ் அப்படின்றது அதை ஒரு 50 வருடமா அவங்க சாலிடா கட்டமைச்சிருக்காங்க. உலகத்துல இருக்கக்கூடிய எந்த நாட்டுக்கும் இந்த அளவுக்கான ஒரு தொழில்நுட்ப திறன் இருக்குமான்னு பாத்தீங்கன்னா இருக்காது. அதுல அவங்க ரொம்ப இன்வெஸ்ட் பண்றாங்க. ஏன்னா சிறு நாடு, அவங்களால ஒரு அளவுக்கு அதிகமான ராணுவத்தை வைக்க முடியாது. இந்தியா மாதிரி ஒரு 15 லட்சம் வீரர்களை கொண்டு போய் அவங்க எல்லையில நிறுத்தக்கூடிய அளவுக்கு அது பெரிய நாடு கிடையாது. அப்போ அவங்க வேற ரீதியா வேற அன்கன்வென்ஷனலா தான் அவங்க யோசிச்சு ஆகணும். அப்ப அன்கன்வென்ஷனலா யோசிக்க போகும்போது இந்த மாதிரியான டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட டிஸ்ட்ரப்ஷன்ஸை தான் அவங்க நம்பி போகக்கூடிய இது இருக்கு. அதுல அவங்க ஆராய்ச்சியில பெரிய அளவுல இருக்காங்க. அவங்க பாதி விஷயம் அவங்க சொல்றது பண்றது அவங்களுடைய கையில இப்ப என்ன இருக்குன்றது அமெரிக்கா கூட தெரியாது. அந்த அளவுக்கு அவங்க சீக்கிரசி மெயின்டைன் பண்ணுவாங்க. ரெண்டாவது எடுத்தீங்கன்னா, இந்த தாக்குதலை அவங்க இப்ப பண்ணணும் அப்படின்றது அவங்களோட எய்ம் கிடையாது. இந்த தாக்குதலை அவங்க தெற்கு லெபனானுக்குள்ள ஒரு அட்டாக் பண்ணணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய இது. ஏன்னா நார்த் இஸ்ரேல தான், வடக்கு இஸ்ரேல், தெற்கு லெபனான் எல்லையில தான் இப்ப அதிகமா பதட்டம் போயிட்டு இருக்கு. ஹிஸ்புல்லாக்கள் ஒரு நாளைக்கு ஆவரேஜா ஒரு 100ல இருந்து 200 ராக்கெட்டுகளை அவங்க ஏவுறாங்க. ஸோ அந்த இடத்துல ஹிஸ்புல்லாக்களை கட்டுப்படுத்தணும், அவங்கள பின்னாடி போக வைக்கணும் அப்படின்றது தெற்கு லெபனான்ல இருந்து அப்படியே நீங்க நான் வடக்கு லெபனான் போகும்போது நடுவில் ஒரு நதி வரும். அந்த ஏரியாவை இவங்க கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு போகும்போது கிரவுண்ட் ஆப்ரேஷன்ஸ் அவங்க ராணுவ ரீதியா உள்ள போகணும் அப்படின்ற ஒரு பிளான் வச்சிருந்தாங்க. அந்த உள்ள போகும்போது அங்க எதிர்த்து நிற்கக்கூடிய இராணுவத்துக்கு முதுகெலும்பு அப்படின்றது அவங்களுடைய தொலைத்தொடர்பு. அந்த நேரத்துலதான் இந்த Pager ரேடியோ செட்லாம் ஒரே நேரத்துல காலி பண்ணி அவங்களுடைய கிரவுண்ட் இன்வேஷனுக்கு போகக்கூடிய தரைப்படைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் டாக்டிக்கலா கொடுக்கலாம் அப்படின்றத அவங்களுடைய எய்ம். ஆனா நான் என்ன ஆயிருக்குன்னா, ஹிஸ்புல்லாக்களுக்கும் அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ்ல இந்த தகவல் வந்து வந்திருக்கு, இது பேஜர்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த Pager வெடிப்பு அப்படின்றது 3:30 மணிக்கு மத்தியானம் நடந்துச்சு. பட் 3:15க்கு ஹிஸ்புல்லாக்களுடைய சீனியர் கமாண்டர்ஸ் 2 பேருக்கு வந்து நம்ம ஆட்களுடைய எல்லாருமே மெசேஜ் அனுப்புங்க, பேஜரை யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த மெசேஜ் அனுப்புறாங்க. ஸோ இவங்க இவ்வளோ மெனக்கெட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கான அந்த இதை செய்யும் பொழுது, சரி இதுக்கு மேல வெயிட் பண்ணா இந்த இது வெளியில தெரிஞ்சிடும், அதாவது அதை தடுத்துருவாங்க, ஹிஸ்புல்லாக்கள் தடுத்துருவாங்க. ஸோ இதை வந்து ஒரு செய்தியா கொடுப்போம் அப்படின்ட்டு தான் இதை அவங்க பண்ணாங்க.
மொசாட் அப்படிங்கிற அமைப்பு அது எவ்வளவு வலுவானது? இப்ப அதோட இயக்குனர் வந்து நேரா இஸ்ரேல் பிரதமருக்கு தான் ரிப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப அடுத்தடுத்த கட்டத்துக்கு மொசாட்டை வச்சே இவங்க நகர்த்திட்டு போவாங்களா? இந்த தாக்குதல் போர் அப்படிங்கிறது அப்படியே விரிவடைஞ்சுக்கிட்டே போகுமா?
இல்ல, அவங்க 2 உளவமைப்புகள் இருக்கு. ஒண்ணுதான் உலகத்துக்கு தெரியும், மொசாடுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஷின்பெத் அப்படின்ற ஒரு உளமைப்பு இருக்கு. உள்நாட்டுக்குள்ள அதே மாதிரி எதிர்நாடுகள் எதிரிகள் தங்கள் மேல தொடுக்கப்படக்கூடிய சதி வேலைகள் அதை தடுக்கிறது, ரிசர்ச்ல அதாவது தொழில்நுட்ப ரிசர்ச்ல கொண்டு போறது, இது எல்லாமே ஷின்பெட் நல்லா பண்ணுவாங்க. மொசாட் வந்து நாட்டுக்கு வெளியில பண்ணக்கூடிய வேலைகள், எஸ்பியானேஜ் ஆக்டிவிட்டிஸ், ஒரு நாட்டோடைய கட்டமைப்பை கவுக்கிறது, இல்ல குறிப்பிட்ட சில நபர்களை தாக்கி கொல்றது, அந்த மாதிரி வேலைகளை வந்து மொசாட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல ஷின்பெட்டோடைய அந்த டெக்னாலஜி, அந்த தொழில்நுட்பத்துல அவங்க எடுத்த அந்த முடிவு, அதை ரொம்ப கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணதுல இந்த 2 உலக அமைப்புகளுமே ஸ்ட்ராங்கா பண்ணிருக்கிறாங்க. மொசாடுக்கு உலகம் முழுக்க ஆட்கள் இருக்கிறாங்க. அது ஒரு ரொம்ப சிறு நாடு, சென்னையில பாதி தான் அந்த நாட்டுடைய சைஸ் பாத்தீங்கன்னா. ஆனா அவங்களுடைய ஏஜென்ட்ஸ், அவங்களுடைய இது அப்படின்றது, பிரசன்ஸ் அப்படின்றது பல நாடுகள்லயும் பரவி இருக்கு. அன்னையில இருந்து இன்னி வரைக்கும் மொசாடோட இந்த மாதிரியான ஆபரேஷன் இப்ப வரைக்கும் இஸ்ரேல் நாங்க தான் பண்ணணும்னு சொல்லல, அதே மாதிரி நாங்க பண்ணலன்னு சொல்லல, மறுக்கவும் இல்லை, அதை நாங்க தான் பண்ணணும்னு சொல்லல. என்னைக்குமே அவங்க கிளைம் பண்ண மாட்டாங்க, இது நாங்க தான் பண்ணணுன்றதை கிளைம் பண்ண மாட்டாங்க. பட் அது உலகத்துக்கே தெரியும் அவங்க தான் பண்ணாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரியான எக்ஸ்பர்டீஸ்ல மொசாட் வந்து ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டு. அவங்களுடைய உதாரணத்துக்கு நம்ம நாட்டையும் அவங்க நாட்டையும் நம்ம கம்பேர் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், இங்க ஒரு ஒரு புது தொழில்நுட்பத்தை உருவாக்குற அளவுக்கான சயின்டிஸ்ட், தொழில்நுட்ப வல்லுநர்கள், PhDs அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 100 பேருக்குள்ளதான் இருக்கிறாங்க. 140 கோடி மக்கள் இருக்கிற இந்தியால ஒரு 100 பேருக்கும் கீழே தான் அந்த மாதிரியான விஞ்ஞானிகள் பார்க்கலாம். நம்ம இப்போ அப்துல் கலாம் ஐயாவை பார்த்திருக்கிறோம், சிதம்பரம் ஐயா அவர்களை பார்த்தோம், இப்ப சோம்நாத் அவர்களை பார்த்திருக்கிறோம்.
நம்மளுடைய இஸ்ரோவுடைய தலைவர் சிவன் அவர்களை பார்த்தோம். இந்த ரேஞ்ச் ஆஃப் பீப்புள் ஒரு நாட்டோடைய ஒரு மிக முக்கியமான பொருளாதாரத்தை கொண்டு வர அளவுக்கு, இல்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர அளவுக்கு ஒரு கண்டுபிடிப்பு பண்ணக்கூடியது அப்படின்றது நமக்கு நான் 50 இருந்தாலே அதிகம் இந்தியாவில. அவங்க கிட்ட ஒரு 1000 பேர் இருக்காங்க, சின்ன நாடு. அதனால அவங்களுடைய ஆராய்ச்சி துறையில ஒரு கடுமையா இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நாடு. அதோடைய இதுதான் அவங்களுடைய டெக்னாலஜிக்கல் அட்வான்டேஜ்ல நீங்க பாக்குறீங்க. இன்னைக்கு இந்தியா முழுக்க நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கங்க, சொட்டு நீர் பாசனம் இல்லாத இடமே கிடையாதுன்ற அளவுக்கு போயிருச்சு. இந்த சொட்டு நீர் பாசனத்தை 1980கள்ல இந்தியாவுக்கு கொடுத்ததே இஸ்ரேல் தான். ஸோ இந்த மாதிரியான தொழில்நுட்பத்திலையும் சரி, விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பத்திலையும் சரி, இல்ல ராணுவ ரீதியான தொழில்நுட்பத்திலையும் சரி, அவங்க கிட்ட போறதுக்கோ இல்ல அடிச்சுக்கிறதுக்கோ வேற நாடு எதுவுமே கிடையாது.
இப்போ அடுத்தது தொழில்நுட்ப வகையில தான் இந்த அட்டாக் தொடர்ந்துகிட்டே இருக்கு. அடுத்ததா எதை குறி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்? அவங்க ஃபுல் ஃபோர்ஸ்ல இறங்கிடுவாங்களா இஸ்ரேல்?
இல்ல இப்போ இது ஹிஸ்புல்லாவோட தலைவர் நஸ்ருல்லா ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் நேத்து. அவர் மக்களுக்கு ஒரு உரையாற்றுறார். அதுல அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த முதல் தாக்குதல் நடந்த பிறகு இரண்டாவது தாக்குதல் நடக்க போதுன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா எங்கிட்ட பேசினாங்க, இஸ்ரேல் எங்கிட்ட பேசினாங்க, நீங்க தடுக்குங்க, முதல்ல இந்த எங்க மேல ராக்கெட் விடுறத, முதல்ல வடக்கு இஸ்ரேல் மேல ராக்கெட் விடுறத உடனே நிறுத்துங்க, நிறுத்தாட்டி இன்னும் சில நொடிய மணித்துளிகளில் உங்களுக்கு இன்னொரு தாக்குதல் நடத்தணும்னு சொன்னாங்க. சோ அவங்க பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, பேஜரை பார்த்தாங்க, டெலிஃபோன், அந்த மொபைல் போன் பார்த்தாங்க. அது இல்லாம அது வெளியில வந்து நம்ம பாக்குறோம். இப்ப சமீபமா ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் அரபிக்கள் அதிகமா ஆட்டு இறைச்சியை விரும்பி உணவு வந்து எடுத்துக்குவாங்க. இப்ப அந்த ஆட்டோட வயிற்றுலையும் குண்டு வெடிக்குதுன்ற செய்திகள் இப்ப வருது. இதை இப்ப நம்ம சமீபமா பாக்குறோம். சோ அவங்களுடைய எந்த இடத்துல அப்படின்றத யாராலையுமே யூகிக்க முடியாது. இப்ப ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் Pager அப்படின்றத நாமளே மறந்துட்டோம். நான் ஒரு காலகட்டங்கள்ல ஸ்கூல்ல படிக்கும் போது நான் Pager பார்த்திருக்கேன். இப்போ Pager இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷனுக்கு தெரியாது. பட் அவங்க அதை குறிப்பா வச்சு அதை பண்ணி கொண்டு போறாங்க, சோலார் பேனல்ஸ்ல கொண்டு போறாங்க. ஸோ அவங்களுடைய அந்த பெரிய ஒரு அவங்களுக்கு இருக்கிற பலமே என்னன்னா, அடுத்தது என்ன அப்படின்றத யாராலையுமே கணிக்க முடியாது. இவங்களுடைய வெளியுறவு பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து ஒரு 6 மாசம் முன்னாடி ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார். அப்பதான் இந்த ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல் ஆரம்பிக்குது இஸ்ரேல் மேல. அப்ப அவர் என்ன சொன்னார்னா, ஹிஸ்புல்லாக்கள் இந்த தாக்குதலை நிறுத்தாட்டி நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்றத நீங்க யோசிச்சு கூட பார்க்க முடியாது, உங்களை கற்காலத்துக்கு கொண்டு போயிடுவோம் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்தாரு. அப்போ சாதாரணமா பாக்குறவங்களுக்கு என்ன கற்க டேக் you to stone ஏஜ்ன்ற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். கற்காலத்தை என்ன கொண்டு போயிடுவாங்கன்ட்டு. இப்போ உண்மையா பாத்தீங்கன்னா அவங்க கற்காலத்துக்கு போயிட்டாங்க. மொபைல் யூஸ் பண்ண முடியாது, ரேடியோ செட் யூஸ் பண்ண முடியாது, வாக்கி டாக்கி யூஸ் பண்ண முடியாது, Pager யூஸ் பண்ண, எந்த தொலைத்தொடர்பு சாதனத்தையுமே இன்னைக்கு ஹிஸ்புல்லாக்களால யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அதை பார்த்தாலே அவங்களுக்கு ஒரு பயம் வர அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்தது இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றது நிச்சயமா அவங்கள தவிர யாருக்குமே வெளியில் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் ஒரு சில இடத்துல நம்ம வந்து யூகிக்க முடியும். இப்போ அவங்களுடைய டார்கெட் ஹிஸ்புல்லாக்கள் அப்படின்றது, ஹிஸ்புல்லாக்களை மொத்தமா அழிக்கிறது அவங்க டார்கெட் கிடையாது. அதை பண்ணவும் முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க டார்கெட் பண்றது ஹிஸ்புல்லாக்கள் கையில இருக்கக்கூடிய 1.5 லட்சத்துக்கும் அதிகமான ராக்கெட் மற்றும் ட்ரோன். இது எங்கெங்கெல்லாம் இருக்கு, எந்த இடங்கள்ல இருக்கு, அந்த இடத்தை எப்படி துல்லியமா கண்டுபிடிச்சு அதை எப்படி செயலிழக்க வைக்கிறது இல்ல அழிக்கிறது, அந்த வேலையை தான் பார்ப்பாங்க. அதோடைய துவக்கமா தான் இன்னைக்கு காலையில, நேத்து நைட்டு பாத்தீங்கன்னா lebanon மேல இந்த வருடத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய வான் தாக்குதலை இஸ்ரேல் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஹமாஸ் வேற, ஹெஸ்புல்லா வேற. ஹமாஸை வந்து அவங்க உள்ள புகுந்து அவங்க அந்த தாக்குதல் நடத்திருக்காங்கன்னா ஹமாஸ் பண்ண வேலை அது மாதிரி அக்டோபர் 7. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் வலிமை, அவங்க கையில இருக்கக்கூடிய 1.5 லட்சம் ஆயுதங்கள், அதை எப்படி அழிக்கிறது அப்படின்றதுதான் இஸ்ரேலோட போக்கஸா இருக்குது.
இப்போ இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலடியா லெபனானும் சரமாரி ட்ரோன் தாக்குதலும் நடத்தி இருக்கிறாங்க. அப்ப இவங்க கிட்ட என்ன வலிமை இருக்கு ஹிஸ்பல்லா அமைப்பு? ஏன்னா நம்ம சாதாரணமா ஹிஸ்பல்லாவையும் நம்ம வந்து எடை போட முடியாது இல்லையா?
இல்ல நிச்சயமா முடியாது. ஹமாஸை விட ஒரு 5 மடங்கு பவர்ஃபுல்லான ஒரு அமைப்பு. ஹிஸ்புல்லாக்களும் ஹமாஸ்க்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஹிஸ்புல்லா கிட்டத்தட்ட ஒரு துணை ராணுவ படை மாதிரி தான். ஒரு நல்ல ஸ்ட்ரக்சர் இருக்கு அவங்களுக்கு, பயிற்சி இருக்கு, போர் பயிற்சி இருக்கு, கடுமையான ஒழுக்கம் இருக்கு. ஒரு ராணுவம், துணை ராணுவம் எப்படி செயல்படுமோ அப்படி செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்க கிட்ட இப்போ ஒரு அல்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போரை கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தனியார் அமைப்பு, அவங்க கொடுத்திருக்க எஸ்டிமேட் படி 1.5 லட்சம் ராக்கெட்டுகள் அவங்க கிட்ட இருக்கு. ஏவுகணை 50 கிலோமீட்டர் போய் தாக்கக்கூடிய, துல்லியமா தாக்கக்கூடிய பிரஷன் கைடட் மிசைல்ஸ் நம்ம சொல்லுவோம், அந்த ஏவுகணைகள் இருக்கு. ஒரு 10ல இருந்து 20 கிலோமீட்டர் போய் தாக்கக்கூடிய ராக்கெட்டுகள் அவங்க கிட்ட இருக்கு. அதுக்கான ராக்கெட் லான்ச்சஸ் இருக்கு. 2500 ட்ரோன் இருக்கு. இதுதான். அது தவிர ஒரு 75,000ல இருந்து 1 லட்சம் வீரர்கள் இருக்கிறாங்க. இப்போ ஹிஸ்புல்லாவால படையெடுத்து இஸ்ரேலுக்குள்ள வர முடியுமானா சத்தியமா முடியாது. ஏன்னா நீங்க தரைப்படையை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க எதுவும் பண்ண முடியாது. உங்களுக்கு விமானப்படை வேணும், நிறைய அதற்கான போர் உபகரணங்கள் வேணும், அதற்கு உண்டான டெக்னாலஜி எக்ஸ்பர்டீஸ் எல்லாமே வேணும். அது அவங்க கிட்ட கிடையாது. ஸோ அப்ப அவங்க என் கையில என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ரிப்போர்ட்டோடைய இதுபடி இன்னொரு இஸ்ரேலோடைய ஒரு அதிகாரி அவருடைய கணிப்புப்படி ஒரே நாள்ல ஒரு 6000 ராக்கெட்டுகளை இஸ்ரேலுடைய வடக்கு இஸ்ரேல் மேல அவங்களால ஏவ முடியும். ஸோ 6000 ராக்கெட்டுகளை அவங்க ஏவனாங்க அப்படின்னா இஸ்ரேலோடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், வான் பாதுகாப்பு தடுப்பு அப்படின்றது கிட்டத்தட்ட செயலிழந்து போயிடும். ஏன்னா அவங்களுடைய டிஃபென்ஸ் அயன் டோம் சிஸ்டமா இருக்கட்டும், இல்ல அமெரிக்காவோட பேட்ரியாட் மிசைல் சிஸ்டமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரே நேரத்துல 6000 ராக்கெட் வரும்போது அதை தடுக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு பயங்கரமான தாக்குதலை ஒரு 5ல இருந்து 6 நாட்களுக்கு ஹிஸ்புல்லாவால செய்ய முடியும்.
பிறகு அவங்க அந்த ராக்கெட்ஸை அடுத்தது ஈரான் இருந்து அவங்க வாங்கணும், சொந்த தயாரிப்பு உள்நாட்டு தயாரிப்பு இருக்கு, அதற்குண்டான வேலைகளை அவங்க பார்ப்பாங்க. பட் அவங்களுடைய அந்த வீரியம் அப்படின்றது ஒரு வாரம், ஒரு வாரத்துல இருந்து 20 நாள், 7ல இருந்து 20 நாள், அதற்குள்ள எவ்வளவு பெரிய தாக்குதல் அவங்களால நடத்த முடியுமோ அதை அவங்க நடத்துறதுக்கான இது இருக்கு. இதுதான் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய சக்தி. பட் ஹிஸ்புல்லாக்கள் இப்போ சும்மா இருக்க முடியாது, அவங்க சும்மா உட்காந்துட்டு இருக்க முடியாது, ஏதாவது ஒரு தாக்குதலை நடத்தி தான் ஆகணும். ஸோ என்னுடைய கணிப்பு இனி வரக்கூடிய ஒரு 2-3, இப்ப ஒரு வாரம் காலம் அப்படின்றது இப்ப அவங்க கம்யூனிகேஷன் இல்லை அவங்க கிட்ட. நீங்க கம்யூனிகேஷன் இல்லாம நீங்க அங்க இருக்கீங்க நான் இங்க இருக்கேன், நான் உங்க ராக்கெட் சொல்றேன், நானும் நீங்களும் பேசினாதான் அந்த கம்யூனிகேஷன் இருந்தாதான் அவங்கள்ட்ட சொல்ல முடியும். ஸோ இன்னைக்கு அவங்களுடைய கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் அந்த இதுன்றது இன்னைக்கு கட்டமைப்பே இல்லாம இருக்கு இன்னைக்கு இவங்களுக்கு, ஹிஸ்புல்லாக்களுக்கு. ஸோ அவங்க கொஞ்சம் இதெல்லாம் சரி பண்ணி இனி வேற என்ன கம்யூனிகேஷன் சிஸ்டம் இருக்கு, இல்ல வேற நாடுகள்கிட்ட இருந்து வாங்கி அதன் மூலியமா ஒரு புது இதை உருவாக்கி அதன் பிறகுதான் இந்த தாக்குதல் அவங்க நடத்த முடியும். அது வரைக்கும் பாத்தீங்கன்னா தெற்கு லெபனான்ல அவங்க வைத்துட்டு இருக்கக்கூடிய ராக்கெட்ஸை இஸ்ரேல் மேல அதிகமா ஏவுவாங்க. அதான் ஒரு அதிகமா, அதாவது இப்ப ஒரு 60-70 ராக்கெட்ஸை போயிட்டு இருக்கிறாங்க, அதை ஒரு 200, 300, 500 வரைக்கும் கூட எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இஸ்ரேல் தொடர்ந்து அவங்க மேல குண்டு போட்டு அந்த ராக்கெட்டுகள் எங்க இருக்குதோ அதை அழிக்கிறதுக்கான வேலையை இஸ்ரேல் பார்த்துட்டு இருப்பாங்க. சோ இது ஒரு லோ இன்டென்சிட்டியா ரொம்ப ஒரேடியா ஒரு போரா போகாம தினம் தினம் இந்த மாதிரியான நிகழ்வுகளோட இது ஒரு அடுத்த ஒரு மாத காலம் 2 மாத காலம் அப்படியே போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு.
நிறைவா ஒரு கேள்வி சார். நீங்க சொன்னீங்க கரெக்டா வந்து ஹிஸ்புல்லாவோட அந்த கம்யூனிகேஷன் என்னென்ன சாதனங்களோ அங்கதான் அவங்க தாக்குதல் நடத்திருக்காங்க. இப்ப இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு இஸ்ரேல் மாதிரி இங்க தொழில்நுட்பத்துல சிறந்தது இருக்கிறாங்களா ஹிஸ்புல்லா அமைப்புலயும்?
இல்ல, அதனாலதான் அவங்க பேஜருக்கு போனாங்க. இந்த Pager டெக்னாலஜி அவங்க எடுத்துட்டு வந்தது வேற ஒரு நாடுலாம் பண்ண முடியல. இப்போ நீங்க உதாரணத்துக்கு சென்னை எடுத்தீங்கன்னா பேரிடர் காலங்கள், குறிப்பா அந்த மழை வெள்ளம் புயல் வரும்போது பாத்தீங்கன்னா இங்க ஒரு சிஸ்டம் இருக்கு. இது என்ன சிஸ்டம்னா, உங்களுடைய மொபைல் போன் நீங்க யூஸ் பண்ண முடியாம போயிருவீங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க, மொபைல் போன் யூஸ் பண்ண முடியும் 2015 5 நாட்கள் மின்சாரம் இல்லை, சிக்னல் இல்லை, எதுவுமே இல்லை. ஸோ அப்போ NDRF, Chennai மாநகராட்சி, தீயணைப்புத்துறை, காவல்துறை, சில தன்னார்வலர்கள் அமைப்புகள் இதுல ஆக்டிவா இன்வால்வ் ஆனவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ரேடியோ செட் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ரேடியோ செட்டை எப்படி யூஸ் பண்றதுன்ற அந்த பயிற்சிகள் இருக்கும். ஸோ எல்லா ஏரியாலையும் ஒரு ஒரு பின்கோடு மாநகராட்சியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த ரேடியோ செட்டை நீங்க எஃபெக்டிவா யூஸ் பண்ணலாம். ஸோ மொத்த மொபைல் நெட்ஒர்க்கே கம்யூனிகேஷன் கட் ஆனா கூட ஒரு குறிப்பிட்ட வார்டுல ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஏதோ ஒரு ஒரு யாருக்கோ ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சின்ற போது அவங்க குரல் வழியா கொடுத்து அதன் பிறகு அந்த ரேடியோ செட் மூலியமா சம்பந்தப்பட்ட ஹாஸ்பிட்டலுக்கு சொல்லி அந்த சிஸ்டம் ஒரு மாதிரி இயங்க வைக்க முடியும். அதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இவங்களுக்கு மொபைலுக்கு ஆல்டர்னேட்டிவா இந்த பேஜரை கொண்டு வந்தாங்க. Pager யாருமே யூஸ் பண்றது கிடையாது உலகத்துல.
அதை குறிப்பிட்டு ஆர்டர் பண்ணி தான் இவங்க செஞ்சு எடுத்துட்டு வந்தாங்க. அதுல ஸ்மார்ட் டிவைஸ் எதுவுமே இருக்கக்கூடாது, வெறும் சங்கேத வார்த்தைகள் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு. இப்ப அதையே அவங்க பிரேக் பண்ணிட்டாங்க. அடுத்தது அவங்க யூஸ் பண்ணது பாத்தீங்கன்னா,
சார், அப்ப அந்த ஆர்டர் பண்ற இடத்துலயே இவங்க வந்து இஸ்ரேல் புடிச்சிருக்கிறாங்க, கரெக்டா? அவங்க ஆர்டர் பண்றது எந்த இடமோ அங்கேயே இந்த வேலையை அவங்க செஞ்சதுனாலதான் இது வெடிக்க வைக்கிறதுக்கானது சரியா அமைஞ்சிருக்கு.
ஆமா ஆமா ஆர்டர் பண்ணது, ஆமா ஆமா ஆமா. இது இப்ப வர செய்திகள் என்னன்னா, இதோட இந்த அப்போலோ அப்படின்ற நிறுவனம் அவங்களுடைய Pager தான் இது. அது ஒரு தாய்வான் நிறுவனம். இப்ப Pager யாரும் பயன்படுத்துறது கிடையாது. சோ அவங்க பண்ண மாட்டாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப இந்த ஸ்மார்ட் போன் இல்லாம நம்ம டைப் பண்ணி அடிக்கிற போனே இன்னைக்கு இல்ல, ரொம்ப ரேரா போயிடுச்சு. நீங்க சர்வசாதாரணமா கடையில பார்க்க முடியாது. சோ அப்ப இந்த உடைய தயாரிப்பு உரிமையை, ராயல்ட்டிய அவங்க ஐரோப்பால இருக்கக்கூடிய ஒரு நாட்டு, பல்கேரியான்னு நினைக்கிறேன், அவங்க நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு இதுக்கு கம்பெனிக்கு வந்து வழங்குறாங்க. அந்த கம்பெனி யாருன்னு பாத்தீங்கன்னா இஸ்ரேலோட ஒரு ஷெல் கம்பெனி. அது பல நாடுகள் மூலியமா இது பண்ணி அவங்க ஹிஸ்புல்லாக்களை தெளிவா ஸ்டடி பண்ணிருக்கிறாங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது. இப்ப இது நம்ம Pager வெடிக்கிறத மட்டும்தான் நீங்க ஒரு பிரச்சனையா பாக்குறீங்க, அது பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு பல பேருடைய லேண்ட்லைனுக்கு ஹிஸ்புல்லாக்கள், இது பொதுமக்கள் கிடையாது, ஹிஸ்புல்லாக்கள் அவங்களுடைய ஆதரவாளர்கள், அவங்களுடைய லேண்ட்லைனுக்கு மெசேஜ் போகுது, இதுதான் உன் நம்பர், நீ இங்கதான் இருக்க, இந்த இதுல இருந்து நீ ஹிஸ்புல்லா விட்டு வெளியில வராட்டி உன்னை நாங்க கொல்லுவோம் அப்படின்ற செய்தியும் அவங்க கொடுக்குறாங்க. சோ அவ்வளோ பேரோட மொபைல் நம்பரு, கம்யூனிகேஷன், அவங்க எங்க இருக்கிறாங்கன்ற தகவல் எல்லாமே இன்னைக்கு இஸ்ரேல் கையில இருக்கு. ரெண்டாவது, அவங்க Pager வாங்குறாங்க. ஹிஸ்புல்லாக்களும் அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு உளவு அமைப்பு இருக்கு. நிச்சயமா யாரு என்னன்னு விசாரிச்சு எந்த அளவுக்கு டீட்டெயில போய் தான் அவங்க வாங்கியிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல அவங்க ஏமாறுற அளவுக்கு இவங்களுடைய நிறுவனத்திலிருந்தே போய் வாங்கியிருக்காங்க. ஆக்சுவலா இவங்க ஐரோப்பால எங்க ஆர்டர் கொடுத்து அந்த 6000 பேஜரை வாங்கினாங்களோ அது எல்லாமே ஒரு இஸ்ரேலி நிறுவனத்திட்ட இருந்து, அவங்க ஃப்ரண்ட்ல ஃபேஸ்ல ஒரு ஐரோப்பிய நிறுவனமா இருந்தாலும் அது இஸ்ரேல் நிறுவனம் அங்க இருந்தா வாங்கியிருக்காங்க. இப்ப அடுத்தது நீங்க இன்னைக்கு நடந்த சம்பவங்களுக்கு வாங்க. சோலார் பேனல் அது எப்படி வெடிக்குது? அப்ப சோலார் பேனல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சைனால இருந்தா நம்மளே வாங்கிக்கிட்டு இருக்கோம், இப்பதான் நம்ம தயாரிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அப்ப சோலார் பேனல் ஐரோப்பால இருந்து வரல. இப்போ ஹிஸ்புல்லாக்கள், இப்ப அவரு நஸ்ருல்லாவே என்ன சொல்றாருன்னா, ஹிஸ்புல்லாவோட தலைவர், நாங்க இப்ப தீவிரமா விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. சோலார் பேனல் எங்க இருந்து வந்துச்சு? அதுல இருக்கிறது லித்தியம் பேட்டரி டோட்டலா வேற. அடுத்தது நீங்க பைக் வெடிக்குது, பைக்ல நம்ம யூஸ் பண்ற பேட்டரி பாத்தீங்கன்னா அது லெட் ஆசிட் பேட்டரி, அதுவும் வெடிக்குது. பயோமெட்ரிக் ரீடரு போய் கையை வச்சு நம்ம அட்டண்டன்ஸ் போடக்கூடியது, அதுவும் வெடிக்குது. அதுல பாத்தீங்கன்னா பேட்டரி கிடையாது, மின்சாரத்துல இயங்கக்கூடியது. அப்படியே இருந்தாலும் ஒரு சிறு லெவல் பேட்டரி இருக்கும். அப்ப அதை எங்க இருந்து வாங்கினாங்க? இப்போதைக்கு ஹிஸ்புல்லாக்களால இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு பெரிய இதெல்லாம் அவங்க பண்ண முடியாது. ஏன்னா அவங்க டோட்டலா குழம்பி போய் இருக்கிறாங்க. இன்னைக்கு உலக நாடுகள்ல பல நாடுகள், உதாரணத்துக்கு துருக்கியோட அதிபர் நேற்று ஒரு ஆர்டர் கொடுத்திருக்கிறார் அவங்க ராணுவத்துக்கு, நீங்க வெளியிருந்து வாங்கின அத்தனை பொருளையும் அதை எடுத்து ஆய்வு செய்யுங்க, அதை லேபு கொண்டு போங்க, அதுக்கு உண்டான இது எங்க இருந்து வாங்கணும், அதுல இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்றத ஆய்வு செய்யுங்கன்னு சொல்லி துருக்கி இன்னைக்கு பதட்டத்துல கொடுத்துருக்கு. ஸோ இதுல இருந்து மீண்டும் ஹிஸ்புல்லாக்களால உடனடியா ஏதாவது ஒரு பெரிய இதெல்லாம் பண்ண முடியுமா? நிச்சயமா முடியாது.
சரி சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த கட்டமா இது எப்படி நகரப்போகிறது அப்படிங்கிறதே ஒரு திக் திக் மனநிலையோட தான் உலகமே உற்று நோக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. நன்றி சார் உங்களுடைய கருத்துக்களுக்கு.
நன்றி மேடம். ஜெய்.
Hola! Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.